kovai அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் 2025 முன்மொழிந்துள்ள வரைவு விதிமுறைகளை கடுமையாக எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்வித்துறையில் தகுதியற்றவர்கள் ஆசிரியராக நியமனம், கட்டாய நுழைவுத் தேர்வுகள், ஆய்வகங்களுக்கு தனியார் நிதி தேடுதல் போன்ற புதிய விதிமுறைகள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என குற்றம் சாட்டினர். இந்த வரைவு மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி kovai முழுவதும் ஒருங்கிணைந்த போராட்டங்களை தொடர்ந்து நடத்துமாறு அறிவுறுத்தப்பட்டது. எதிர்ப்பின் முக்கிய காரணங்கள்: தகுதியற்ற ஆசிரியர் நியமனம், தொடர்பில்லாத பாடப்பிரிவில் நெட் செட் தேர்ச்சி பெற்றவர்கள் கற்பிக்க அனுமதிப்பது கல்வி தரத்தை குறைக்கும். கட்டாய நுழைவுத் தேர்வுகள், இளங்கலை முதுகலை படிப்புகளுக்கு என்ட்ரன்ஸ் தேர்வு அறிமுகம் ஏழை மாணவர்களுக்கு தடையாக மாறும். முனைவர் பட்டம் இன்றி பணி மேம்பாடு இல்லை. ஆசிரியர்களுக்கு பணி உயர்வுக்கு முனைவர் பட்டம் கட்டாயம் என்பது தமிழ்நாட்டின் தற்போதைய கல்வி முறைக்கு முரணானது. தனியார் நிறுவனங்களின் தலையீடு, ஆய்வகங்கள் அமைக்க தனியார் நிறுவனங்களிடம் நிதி தேடுமாறு யுஜிசி அறிவுறுத்தல் கல்வியை வணிகமயமாக்குகிறது. மாநில சுயாட்சிக்கு அச்சுறுத்தல். வெளிமாநிலத்தவர்களை துணைவேந்தர்களாக நியமிப்பது தமிழ் கலாச்சாரம் மற்றும் கல்வி தன்னாட்சியை பாதிக்கும். TNGCT செயலாளர் ஜெயக்குமார் அறிக்கை. செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர்கள் சங்க kovai கிளை செயலாளர் ஜெயக்குமார் கூறுகையில், யுஜிசியின் இந்த ஏகாதிபத்திய விதிமுறைகள் தமிழ்நாட்டின் கல்வி முறையை முற்றிலுமாக மாற்றி மாநில அரசின் அதிகாரத்தை குறைக்கின்றன. கல்லூரிகளுக்கு நிதி அளிப்பது தமிழ்நாடு அரசு, ஆனால் விதிகளை திணிக்கும் அதிகாரம் யுஜிசிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது ஏழை மாணவர்களை படிப்பிலிருந்து விலக்கவும் தமிழ் பல்கலைக்கழகங்களின் தனித்துவத்தை அழிக்கவும் வழிவகுக்கும். இந்த அறிக்கை முழுமையாக திரும்ப பெறப்படாவிட்டால் கல்லூரிகள் மூடப்படும் வரை போராட்டம் தீவிரமாக்கப்படும். அடுத்த கட்ட போராட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு கல்லூரிகளில் ஒருங்கிணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்வியாளர்களை இணைத்து யுஜிசி எதிர்ப்பு முன்னணி அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது.